கட்சியும் கட்சிக்கு சாட்சியுமாக இருக்கும் விசிக துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
இந்த தீயவர் குலை நடுங்க என்கின்ற இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மரியாதைக்குரிய தம்பி தினேஷ் லட்சுமணன் அவர்களே, இதில் ஹீரோ யார் ஹீரோயின் யார் என்கின்ற அடிப்படையில், அதாவது ஹீரோயின் தான், ஆனால் வந்து படம் முழுக்க வந்து ஹீரோவாகவே வந்து நடித்து கலக்கியிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களே, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களே, தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய அருள்குமார் அவர்களே, இதற்கு முன்பு இங்கே பேசி வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மரியாதைக்குரிய கொள்கை உறுப்பு செயலாளர், சரியா சொல்லிட்டேனா? துணை துணை பொதுச் செயலாளர், அதுவும் சரி தப்பாக தான் சொல்கிறேன், துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ராஜ்மோகன் அவர்களே, இயக்குனர் என்னுடைய நண்பர் மயிலாஞ்சி அஜயன் பாலா அவர்களே, இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் தயாரிப்பாளர் பி எல் தேனப்பன் அவர்களே, தோழர் தங்கதுரை அவர்களே, இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அத்தனை பேருக்கும் முதலில் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீயவர் குலை நடுங்க என்கின்ற அந்த பட கதை, அந்த டைட்டில் பற்றி ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தமிழில் பேர் வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது தமிழில் பேர் வச்சு அதுக்கு வந்து வரி விலக்கு, டேக்ஸ் ஃப்ரீ, என்ன சார் டேக்ஸ் ஃப்ரீ பண்ணுறதாக வந்து சொன்னாங்க. அது அப்படியே அன்றைக்கு அந்த சூழலில் வந்து அந்த அன்றைக்கு கலைஞர் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இன்றைக்கு அவருடைய அருமை மகன் ஆட்சியில் இருக்கிறாரு. ஆகவே இந்த தீயவர் கொலை நடுங்க என்கின்ற அந்த படத்தின் மூலமாக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இப்படியான தூய தமிழில் பேர் வச்சா அந்த படத்திற்கு வந்து டாக்ஸ் ஃப்ரீ பண்ணணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு ஆங்கில முகம், ஆங்கிலம் கலப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அது வந்து இந்த மாதிரியான ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய படத்தை வந்து தமிழில் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்துக்கு வந்து அரசும் ஆதரவு கொடுத்தாதான் அந்த படத்துக்கு பேர் வைப்பதற்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆகவே அடுத்தடுத்த படங்களில் தமிழில் பேர் வைக்கும் பொழுது அரசு இந்த மாதிரியான டாக்ஸ் ஃப்ரீ பண்ணும் பொழுது, வரி விலக்கு கொடுக்கும் பொழுது அந்த இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இது ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து இந்த திரைப்படம் வந்து நானும் நம்முடைய தோழர்கள் எல்லாரும் நாங்கள் படம் பார்த்தோம். ரொம்ப அதாவது இந்த சூழலில், இப்போ இருக்கிற சூழலில், சமூக சூழலில், சமூக கட்டமைப்பில் ஒரு பெண் பெண்ணை பொம்பளை பிள்ளை வளர்க்குறதே வந்து சொல்லுவாங்க கிராமத்தில் வந்து மடியில் வந்து நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறது போலன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். நான் கிராமத்துலேருந்து வந்தவங்கிறனால அந்த வார்த்தையை சொல்கிறேன். பெண் பிள்ளை பிறந்தாலே வந்து வயிற்றுல வந்து நெருப்பை கட்டிக்கிறோம்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து தீயவர்கள் ஆணாதிக்கம் உள்ள இந்த சமூகத்தில் குழந்தைகளை பாதுகாப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக நான் வந்து பார்க்குறேன். அப்போ இந்த இந்த படத்தில் அதான் சொன்னேன், ஹீரோயின் ஹீரோ ரெண்டுமே வந்து மரியாதைக்குரிய நம்முடைய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் தான். ஒரு ஆதிக்க, அதாவது அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் வந்து தன்னுடைய இவ்வளோ மோசமாக செய்கிறாங்க, பிள்ளைகளை வந்து செய்கிறாங்க, அவங்கள எப்படியெல்லாம் பாதுகாத்துக்கிறாங்க, அதை எப்படி வந்து காவல்துறையும் அதிகார வர்க்கமும் எப்படி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு நாமே பாதுகாப்பு தான். பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே பெண்கள் வந்து ஆயுதம் வைத்துக் கொள்ளலாம் இருக்கு, அதுவே அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, பெண்கள் வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு. ஆக இப்படி பெண், அதாவது குழந்தைகளை பாதுகாப்பதற்கு, பெண்களை பாதுகாப்பதற்கு அப்படிங்கிறது வேற யாரோ வரணும்னு அவசியம் இல்லை, நம்மளே அதை வந்து பாதுகாத்துக்கிறணும், நம்மளே நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த கதை களம் உருவாகி. முழுமையாக நம்ம வந்து சொன்னோம்னா அதுக்கடுத்து நிறையா அது தவறாக போயிடும். அதிகார வர்க்கத்துக்கு எதிராக காவல்துறை போன்ற சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர் கூட இதை பாதுகாக்க முடியவில்லை. அப்போ இவர்களே வந்து இன்னைக்கு வந்து பெண்களே அதை பழி வாங்குறது, பெண்களே வந்து அதில் ஹீரோயினாக இருந்து பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையை மிக சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள். தெலுங்கு படங்கள்லேருந்து வந்தால் ராஜ் அவங்க விஜயசாந்தி போன்ற படங்கள் வந்தாங்கன்னா அதை வந்து ஆதரித்து ஆகவோன்னு சொல்கிறவங்க நம்முடைய ஊரில் இப்படி ஒரு படம் வந்து ஹீரோயின் சப்ஜெக்டாக ஆக்ஷன் ஹீரோவாக வந்து வந்திருக்கிறாங்க. ஆக்ஷன் கிங் பக்கத்துலேயே ஆக்ஷன் ஹீரோ ஹீரோயின் இருக்கிறது வந்து உண்மையாகவே வந்து இந்த உண்மையை நீங்கள் படம் பாருங்க, அப்படியே ஒரு அமர்கலமாக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவர் திட்டம் இரண்டுன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு படம் பண்ணியிருந்தார், ரொம்ப பிரமாதமான படம். அப்பயே நாங்கள் வந்து அந்த படத்தை பற்றி நான் எக்ஸில் எழுதியிருந்தேன், திட்டம் இரண்டு படத்தை வந்து அது ஒரு முக்கியமான படம். அதாவது ஹீரோ ஹீரோயின் தாண்டி அந்த கதைக்களத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுங்கிறது இருக்குல்ல, அது மிக முக்கியமான கதைக்களமாக நான் பார்க்குறேன். நான் இன்னைக்கு சாதி ஆணவ படுகொலைகள் நிறைய நடக்குது, பெண்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து கேள்வி இருக்கின்ற சூழல்ல இப்படியான படம் அப்படிங்கிறது தீயவர்கள் குலை நடுங்கணும் அப்படின்னா பெண்கள் எல்லோரும் வந்து இன்னைக்கு வந்து தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் அந்த படத்தினுடைய கதைக்களமாக நான் வந்து பார்க்குறேன். ஆகவே இந்த படத்தை தயாரித்த இயக்கிய தினேஷ் வந்து ஒரு இன்னும் குறிப்பாக வந்து இந்த படம் எடுத்து ரெண்டு ஆண்டுகள் ஆயிட்டதாக வந்து ரெண்டு வருஷமா ஆயிட்டதாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு இந்த படத்தை வந்து லான்ச் பண்ண ஆடியோ லான்ச்சில் வந்து மரியாதைக்குரிய ஆக்ஷன் கிங் அவர்களும் இவர் நம்முடைய ஆக்ஷன் ஹீரோயின் அவர்களும் ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. பொதுவாக படம் நடிச்சிட்டாங்கன்னா அவங்க அதோட போயிடுவாங்க, அது அந்த படத்துக்கும் நமக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு நினச்சி போயிடுவாங்க. ஆனால் இப்படி ஒரு படத்தை வந்து வெற்றிகரமாக ஆக்க வேண்டும், இந்த மாதிரியான ஆடியோ லான்ச்சு இதை வந்து மேலும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் வர்றது அப்படிங்கிறதே வந்து அவருடைய ஒரு மிக முக்கியமான பண்பாடாக நான் வந்து பார்க்குறேன். அதற்கு முதல்ல நம்ம வந்து அவர்கள் ரெண்டு ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து கரவொலி எழுப்பி அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் நம்முடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். அடுத்தடுத்த படங்களை மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களும் தயாரிப்பாளர்களும் அடுத்து இந்த படம் வெற்றி பெறஞ்சு ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னொரு படம் பண்ண வேண்டும் என்று கேட்டு இசையமைப்பாளருக்கும் நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இந்த படம் நூறு நாட்கள் ஓட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.